தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கு சம்மன் கொடுத்த வடலூர் போலீஸ், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, பெரியார் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதால் ஆளுகின்ற கட்சி திமுக தற்போது திணறி வருதுங்க. இது பெரியார் பூமி என்று மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கும் திராவிட கட்சிகளின் கோட்பாட்டை சுக்குநூறாக அண்ணன் சீமான் அவர்கள் உடைத்து வருகிறார். அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் பிம்பத்தை உடைக்க ஆரம்பித்ததிலிருந்து ஒட்டுமொத்த ஊடகமும் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பெரியாரை விமர்சித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதால் தமிழ்நாடு முழுவதும் 60 இடங்களில் அண்ணன் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா இந்த வழக்கில் வடலூரில் விசாரணைக்கு ஆஜராகும்படி வருகின்ற 14ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் சம்மன் கொடுத்திருக்காங்க. அண்ணன் சீமான் எடுத்து வைக்கும் கருத்தியலை எதிர்கொள்ள முடியாமல் திணறி போய் இந்த திராவிடம் அதிகாரம் தன் வசம் இருப்பதால் இது போன்ற அடக்குமுறைகளை ஏவி விட்டு வேலை பார்த்து வருகிறார்கள். பெரியார் குறித்து அண்ணன் சீமான் பேசியதால் விசாரணைக்கு ஆஜராகும்படி வடலூர் போலீஸ் அண்ணன் சீமானுக்கு சம்மன் கொடுத்திருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துக. நன்றி, வணக்கம்.